வணக்கண்ணே.
ஆனா சூப்பர் மாடு.
ஆமா,
நல்ல நம்ம நம்ம ஏரியா மாடு அப்படிதானே?
ஆ நம்ம ஏரியா மாடு.
நம்ம ஏரியா மாடு நல்ல மடி செட் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு, அருமையா இருக்கு மாடு.
அருமையா இருக்கு.
கண்ணு மாடா கைப்பால் மாடா?
கண் மாடு, கண் மாடு, கண்ணு கிடக்கு.
கண்ணு கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு.
ஆமா, கறவை ரெண்டு வழி பத்து லிட்டரு இருக்கு.
கறவை எவ்வளவு நேரம் இருக்கு மாட்டுல? பத்து லிட்டர் பால் இருக்கு. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
ஆமா, நாற்பது ரூபா சொல்லுது.
நாற்பதாயிரம் ரூபா சொல்லுது.
ஆமா, கேள்வி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கு.
இதுவரை கேள்வி இருக்குண்ணே. எவ்வளவுனா ஃபைனலா ஓடலாம்? நம்ம வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சி விட்டுக்கிடுவோம். ஆமா, இதுதான் கண்ணு.
இதான் கண்ணா? இதான் கண்ணு. மாடு இன்னும் எவ்வளவு இருக்கும் ரேட்டா?
மாடி ரெண்டு மாசம் இருக்கும்.
ரெண்டு மாசம் இருக்கும். குணமா நல்லா இருக்கானே?
அருமையா இருக்கு.
அருமையா. சாதுவான மாடு தானே?
சாதாரண மாடு.
பால் கறக்காம எத்த வைக்கலாம், எதுவுமே செய்யாது, எந்த சேட்டும் கிடையாது.
அதெல்லாம் இப்ப எந்த இதுவும் கிடையாது. அருமையா அடிக்கலாம், உட்காந்து கறக்கலாம், செய்யலாம்.
கால்நடை தான்.
எந்த இதுவும் கிடையாது.
ஆ ஜம்முன்னு இருக்கானே மட்டி செட்லாம்.
ஆமா, ம் நம்ம பாளையங்கோட்டை.
எந்த வியாபாரம் நீங்க? அந்த மாடு கருப்பு.
கருப்பு நம்ம குழுது இல்லை, இப்போ போச்சு இல்லை, அந்த மாதிரி நம்ம மாடு தான்
ம் அது எவ்வளவு? எத்தனை ஆயிரத்து மாடு?
அது. நான் நாலாயிரத்து மாடு.
நாலாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு இருக்கு? கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலங்கண்ணு தான்.
கண்ணு கால கண்ணு.
ஆமா, அது நாற்பது ரூபான்னு கொடுத்துருக்கு.
எவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்கிய? சொன்ன விலை எவ்வளோ?
சொல்லலாம் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லு.
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லி நாற்பது ரூபான்னு கொடுத்துருக்கிய.
ஆமா.
சரிங்க ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்ல காளை மாடு, சூப்பர் காளை மாட்டு வியாபாரம் தான். நீங்க எப்பவும் காலை நம்ம மேலப்பாளையம் கொண்டு வர நீங்க தான்.
ஆமா ஆமா,
இந்த ரெண்டு காலை போச்சுங்க, நாட்டுக்காலை அப்படிதானே?
ஒண்ணு நாட்டுக்கால, ஒண்ணு ஒட்டாங்கால கிராஸ்.
ஒண்ணு ஒட்டாங்காலை அப்படிதானே? சரி ரைட்டு.
ம்,
பல்லு எப்படி என்ன யாது?
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு.
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு. என்னென்ன வேலையெல்லாம் பழகிருக்கு என்ன யாது?
உழவு அடிச்சிருக்கு, வண்டி அடிச்சிருக்கு.
ம் சரி. மரம் இந்த மாதிரி விவசாயத்து சம்பந்தமா எல்லா வேலையும் செஞ்சிருக்கு.
ஆமா, விவசாயம் எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க.
சரி, எவ்வளவு வேலை சொல்லுவியா?
எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
எழுபத்தஞ்சு. எவ்வளவு கேள்வி இருக்கியா?
யாரும் கேட்கல.
யாருமே கேட்கல.
ஆமா, எனது எழுபது ரூபாய்க்கு மேல வந்துட்டா நல்லது பார்த்து வந்தோம்.
எவ்வளவு நினைச்சு கொண்டு வந்து எவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சு கொண்டு வந்தியோ? நல்லா கொண்டு வந்தியா? நான் கேட்க ஆளே இல்லைண்ணே.
விற்காது.
கொணால தான் நல்லா இருக்கா?
நல்ல குணம்.
எது ரைட்டு எது லெஃப்ட்?
ரெண்டு பக்கமே ரெண்டு வரும்,
ரெண்டு பக்கமே ரெண்டுமே வரும், பிரச்சனையே இல்லை.
பிரச்சனை இல்லை.
சாதுவான மாடு தானே?
ஆமா, ரொம்ப சாதுவான மாடு.
குணத்துலலாம் சூப்பரா இருக்கு. சரிங்க சரி.
குணம் நல்ல குணம், சுழி சுண்டு கிடையாது.
எந்த சுழி சுத்தம் எதுவுமே கிடையாது. சரிங்க, நல்ல மாடு தான்.
எல்லா வகையிலையும் நல்ல மாடு.
ஓகேங்க, நன்றிங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கக்கா?
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க. ரெண்டுமே ஜெர்சி கிராசான மாடு தான் வாங்கிருக்கீங்க போல இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
இது கண்ணு மாடுங்களா இல்ல எப்படி?
ஒன்று கண்ணுக்குட்டி, ஒன்று கண்ணுக்குட்டி இல்லை.
கண்ணு குட்டி. இது கைப்பால் மாடு.
கைவளம்.
கைப்பால் மாடு வாங்கிருக்கீங்க. சரி ரைட்டு. இது எவ்வளவு விலை சொன்னா முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணுன்னு முடிச்சிருக்கீங்க. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
பத்து மாடு கிடக்கு.
பத்து மாடு. ஃபுல்லா மேய்ச்சல் முறையா இல்ல கிட்ட ஃபுல்லா காலைல எத்தனை மணிக்கு மேய்க்க கொண்டு கொண்டு போய் அவுத்து விட்டுட்டு ஆட்டோமேட்டிக்கா மாடு வீட்டுக்கு வந்துடும்.
மேய்ச்சல் தான், மேய்ச்சல். காலைல ஒரு ஏழு மணிக்கு அவுத்து விட்ருவோம். ஆமாம், மூணு மணிக்கு வந்துடும்.
வீட்டுக்கு மூணு மணிக்கு வந்துடும். என்ன இற வைக்கிய மாட்டுக்கு?
தவிடு தண்ணி.
தவிடு என்ன தவிடு வைக்கிய?
கோதுமை தவிடு தான்.
கோதுமை தவிடு. குச்சி படம்லாம் வைக்கல வைக்கலையா?
குச்சி புண்ணாக்கு, மிச்சர் புண்ணாக்கு ரெண்டுமே போடுவோம்.
ரெண்டுமே போடுதிய. ஒரு லிட்டர் பால் எவ்வளவுக்கா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. மாடுல லாபம் இருக்கா இல்லையா? ஒரு பரவாயில்ல.
பரவாயில்ல.
நீங்க தான் பெண்களுக்கு தான், நீங்க தான் வளர்க்கிய.
நாங்கள் ஆமாம் ஆமாம்.
நீங்க உங்க உங்களுடைய சுய தொழில் தான், உழைப்பு தான்.
உழைப்பு. ஆமாம்.
நீங்க தான் ஃபுல்லா மாடு பால் கறக்கிறது வைக்கிறது எல்லாமே நீங்க தான்.
நானே எங்கள் வீட்டுக்காரர்.
அவங்க வீட்டு உங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியா பாக்குறீங்க.
ஃபேமிலி பார்ப்போம்.
சரி, மாடு வளர்க்கல என்ன சிரமங்கள்லாம் இருக்குக்கா?
சிரமம்னு பார்த்தா வளர்க்க முடியாத.
ஆஹ் பால் கறக்க கஷ்டமா இருக்குமா எப்படின்னு கேக்குறேன்.
கஷ்டமா தான் இருக்கும், இருந்தாலும் பார்க்கணும்ல, பார்த்தா தானே முடியும்.
பாக்கணும்னா மழை டைம்ல கஷ்டமா இருக்குனுக்கா?
ஆ, மழை டைம் கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டமா இருக்கும். சரி, இன்னொரு மாடு, இந்த மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, அந்த மாடு.
இந்த படுத்திருக்க மாடு. சரி, படுத்திருக்க மாடு அது எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ஆ, படுத்துக்கணும். அது இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு. வாடல் மாடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னக்கா பிரயோஜனம்? பால் அந்த அளவு இருக்காத.
இருக்காது. நம்ம மாடை பார்க்கணும், பார்த்தாதான் மாடை தேத்திடும்.
பார்த்துதான் நம்ம மாடு தேத்திடலானே ரெடி பண்ணிடுவிய.
ம், வால் வாய் தான் தேத்துவோம்.
எப்பவுமே மாடு வாடல் மாடை வாங்கி தான் தேத்துவிய, ஜம்முன்னு ஆக்கிருவிய.
நான் ம், கறவை மூணு நாளும் கறக்குன்னு இருக்காங்க.
இது கறவை எவ்வளவு சொன்னா சொன்னீங்க? ஆனா நீங்க இதை வந்து கரெக்டா எத்தனை லிட்டர் கொண்டு வருவீங்க?
போடுற தீவனத்துல தான்.
எவ்வளவு கொண்டு வந்துருவீங்க?
நான் காலையில அஞ்சு, சாயந்தரம் நாலு கொண்டு வந்துருவேன்.
ஒண்ணு ஒன்பது லிட்டர் பால் கொண்டு வந்துருவீங்க.
ம்,
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. பெண்கள் மாடு வளர்க்கலாம், வளர்க்க வேண்டாம்?
வளர்க்கலாம், வளர்க்கலாம், வளர்க்க கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பா வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், கண்டிப்பா வளர்க்கணும். சரி, நன்றி நன்றி.
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க.
ஆமா ஆமா
ஜம்முன்னு ஒரு காளை விட்டு தானே? சூப்பர். நல்லா எருமையில ஒரு காளை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, பல்லு ரெண்டே பல்லு தான்.
இந்த பல்லு எப்படி என்ன யாது? பல்லு ரெண்டே பல்லு தான் அப்படிதானே?
ஆமா, வளங்கெல்லாம் வள ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி ஐம்பது ரூபா தாண்டாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்க? ஐம்பது ரூபா தான் முடிச்சிருக்கிறேன்.
ஐம்பது ரூபா சொன்னாங்க, ஆனா நாங்க முடிச்ச கீழே தான்.
கீழே தான் முடிச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, முடிச்சது.
ஒரு வேளை பரவாயில்ல, மீடியமா தான் முடிச்சிருக்கேன். வீட்டுல எத்தனை எருமை வச்சிருக்கியோ?
ஏர்மலை மட்டும் ஒரு பதினஞ்சு மாடு விட்டாரு.
பதினஞ்சு மாடு இருக்கு. அந்த மாட்டுக்கு இது காணுமா?
ஆமா,
இது இது கட்டையா இருக்க?
இது இப்போ கிடாக்கம் வேற கிடாக்கம் இருக்கு. இது கொஞ்சம் உண்டாயிரும்ல, அதுக்கப்புறம் உழும்லாம் சொல்லிட்டு வாங்கியிருக்கு.
ஓ, அதுக்கப்புறம் விழும். இப்போதைக்கு விழாது.
ஆமா வாங்கி ஆமா, இப்போதைக்கு இல்லை, பெரிய காலம் வச்சிருக்கோம்.
பெரிய பெரிய காலம் வச்சிருக்கீங்க, பெரிய காலம் வச்சிருக்கீங்க. அது எதுக்குமா? அதெல்லாம் எதுக்கெல்லாம் செய்யுதுனே?
அது எதுக்கு எதுக்கு நம்ம மாட்டில் போட்டு அணைச்சு பார்த்துக்கிடுவோம்.
ஓ, அணைச்சு பார்த்துரும்.
ஆமா, அது ஒண்ணு.
முட்டை வைக்கலாம், அதான் ஒண்ணுமே செய்யாதுனே.
சரி,
எருவ மாடு எதனால விரும்புறீங்க ப்ரோ? என்ன காரணம் பிரதர்?
நம்மளுக்கு எருவு மாடு தான் பிடிக்கும்.
எதனால எல்லாருமே பசு மாடு தான் விரும்புவாங்க.
எதனால அதுக்கு ஒரு காடு, அதுக்கு ஒரு நோய் எதுவுமே வராது.
ஆ,
பசுமாடு அப்படி கிடையாது. இது காட்டுல வந்துட்டா மேய்ஞ்சி வந்துடும்.
மேஞ்சு வந்துடும்.
பசுமாடுலாம் கெட்டில வச்சு தீவனம் போட்டு அதுக்கு தீவனம் செலவே ரொம்ப ஆகும். இது அப்படி கிடையாது.
ரொம்ப ஆகும்.
இல்ல, நம்ம அவுத்துட்டு மேய்ச்சல் முறை மட்டும்தான், கை தீவனமே கிடையாது அவ்வளவுக்குள்ள.
கைதினா கைதினா என்ன விப்பிய?
உம்மி சோயா உம்மி புண்ணாக்கு தவிடு குருணை வேணா போடும்.
ஆ,
அந்த வைக்க நேரத்துல கொஞ்சம் குருணை போடுவோம், உளுந்த குருணை.
உருள உளுந்த குருணா.
ஆமா, மிச்சப்படி எதுவுமே கிடையாது.
மித்தபடி எதுவுமே கொடுக்க மாட்டேன்.
நம்மளுக்கு வக்கியெல்லாம் நாத்தம் எதுவுமே கிடையாது. மேய்ச்சல் முறை மட்டும்தான், மேய்ச்சல் மிச்சம் தான்.
மேய்ச்சல் முறை மட்டும்தான். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க பிரதர்?
நான் ஐடி முடிச்சிருக்கேன், டென்த்து முடிச்சு ஐடி முடிச்சிருக்கேன்.
ஐடி அடிச்சு ஐடி முடிச்சுட்டு எருவு மாடு தான் வளர்க்கிய.
ஆமா ஆமா, எவ்வளவு எதிர்ப்பு மாடு வளர்க்க கூடாதுன்னு வீட்டுல எல்லாம்.
ஆ,
நம்ம மாடு தான் வளர்ப்போம்னு ஒரு இதுல இருக்கோம்.
மாடுதான் வளர்ப்புன்னு ஒரு இதுலதான் இருக்கீங்க.
ஆமா, எருமை மாடு தான் அதுவும்.
எருவு மாடு மட்டும் தான் வளர்க்கிய.
ஆமா.
சரிங்க சரிங்க பிரதர், சரிங்க பிரதர், thank you brother. ஒரு எருமை பாருங்க, எருமை மாடு எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு வளர்த்துட்டாங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா எருவு மாடு அதிகமா வந்துருந்துச்சு. நிறைய மாடுகள் கொடுத்துட்டாங்க, எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க பாருங்க. ரெண்டு ஒட்டாங்கால நல்ல ஒரு பால் நிறமான மாடு அப்படித்தானே?
ஆமாம்.
சரி, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? என்ன யாது?
இது மரதங்கணத்துலேருந்து வருது.
மருதகணத்துல இருந்து வாரீங்க.
ஆமாம்.
ரெண்டு மாடு பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
நவால் வல்லு.
நவ்வாலு பல்லு, இலை மாடுதான், கொஞ்சம் வாடலா இருக்கு அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இலை காணாம கொஞ்சம் வாடலா இருக்கு. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
சம்சாரி தான். சம்சாரி.
நீங்க சம்சாரி, பார்க்க முடியாம தான் குடிக்கலோ.
ம். ஆமாம்.
மழை வேற டைம், விவசாயம் டைம் தான் இருந்தாலும் நம்ம பார்க்க முடியும்னு குடிக்கிய.
ஆ ஆமாம் ஆமாம்.
வீட்டுல எத்தனை எத்தனை மாடு வச்சிருக்கீங்க ஜோடி?
சோடி ரெண்டு தான் கிடச்சி.
ரெண்டு தான் இருக்கு.
ஆமாம்
சரி, ரெண்டு இருக்கு. அது அதை ஒண்ணு வீட்டுல வச்சுக்கிட்டு இது குடிக்கிய.
ஆமாம்.
இது எவ்வளவு விலை சொல்லுதியோ?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதோம். எழுபது ரூபாய்க்கு வந்தாலும் விடத்தான்.
எழுபத்தஞ்சு ரூபா. எழுபதாயிரம் எழுபது ரூபாய்க்கு வந்தாலும் கூட தான். ஆனா கேலி விலையா இருக்கு.
எவ்வளவு?
கேள்வி ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப கம்மி. இருபத்தஞ்சு ரூபாய் தான் ஒரு மாடு கேட்காங்கண்ணே.
ம் ஆமாம், ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ரொம்ப ரேட்டு கம்மியா தான் கேட்காங்க. எழுபது ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
குணமா நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
என்னென்ன வேலைக்கெல்லாம் படிச்சு பழகிருக்கியோ?
வண்டி உழவு கடிச்சு.
வண்டி உழவு விவசாயம் சம்பந்தமா எதுனாலும் ஓகே தான்.
ஆமாம்.
வணக்கண்ணே, நல்லா இருக்காண்ணே.
எப்படி இருக்கீங்க? சந்தையில ஒரு அருமையான மாடு, இளங்கன்னு மாடு வாங்கிட்டு போறீங்க நீங்க தான்.
ஆமாண்ணே,
மாடை பத்தி சொல்லுங்க. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மூணாயிரத்துண்ணே.
மாடு மூணாயிரத்து மாடு. நல்லா சொரட்டி ஜம்முன்னு இருக்கிறேன். மாடு எவ்வளவு நாள் இருக்கும் பிரதர்?
மாடு நேத்தானே இருக்கு.
நேத்தா கண் நேத்தா கண்ணே போட்டிருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நம்ம கண்ணுட்டி பார்த்தா நம்ம தெரியுதுண்ணே. சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்?
எல்லாம் அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. சொன்ன விலை அறுபத்தஞ்சுண்ணே.
ஆமாம்,
சரி, நீங்க பாத்திரம் எவ்வளவு மதிச்சு எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
நாங்கள் ஐம்பத்தஞ்சாயிரம் முடிச்சிருக்கோண்ணே.
ஐம்பத்தஞ்சுன்னு முடிச்சிருக்கியா. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க பிரதர்?
யாராவது பதினஞ்சு லிட்டருண்ணே.
பதினஞ்சு லிட்டர் சொல்லிருக்காங்க. ஒரு பன்னெண்டு தப்பு வராது அப்படிதானே?
ஆமாண்ணே.
எந்த ஊர் போகுது?
இது கேரளாக்குண்ணே.
கேரளா. நீ கேரளாவா?
ஆமாண்ணே. சரி, நான் இங்கே தமிழ்நாடு தானே.
தமிழ்நாடு தான். நீங்க மாடு வாங்கி குடிப்பீங்களோ கேரளாக்கு?
இல்லை இல்லை, நான் அங்கே வீட்டில் எல்லாம் ஃபேமிலி அங்கே இருக்கணும்.
நீங்க அங்க இருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாண்ணே.
ஆனா உங்களுக்கு தானே மாடு வாங்கிட்டு போறீங்க. ஒரு லிட்டர் பால் அங்க எவ்வளவு பிரதர் கேரளால?
அங்கே கேரளாவில் வீட்டுக்கு கொடுத்து ஐம்பத்தஞ்சு ரூபாண்ணே.
வீட்டுக்கு ஐம்பத்தஞ்சு ஒரு லிட்டர் பால்.
சொசைட்டிலனா நாற்பது ரூபா.
சரி, எத்தனை மாடு வீட்டுல வச்சிருக்கீங்க பிரதர்?
வீட்டில் அஞ்சு மாடு இருக்கணும்.
அஞ்சு மாடு இருக்கு. அங்க இருந்து அங்கெல்லாம் சந்தை எப்படி இருக்கு பிரதர்? நம்ம ஏரியா மாதிரி இருக்கா?
நம்ம ஏரியா அங்கே சந்தைக்கு போக மாட்டோம், நம்ம ஏரியா தான் வரும்.
நம்ம ஏரியாவுக்கு மட்டும் தான் சந்தை சந்தையில இருந்தா மாடு வாங்கினா அங்க ரேட் ரொம்ப அதிகமா வருமா?
அங்கே ரேட்டு கூடணும்.
இந்த மாடு அங்க எவ்வளவு எவ்வளவு பிரதர் இருக்கும்?
இந்த மாடு அங்கே எழுபது ரூபா கொஞ்சம் வாங்க முடியாது.
எழுபது ரூபா கொஞ்சம் வாங்க முடியாது. பரவாயில்லைங்க, ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கி பத்தா பதினஞ்சாயிரம் மிச்சம் வருதுண்ணே.
ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே பிரதர். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
சூப்பர் எருமை அப்படிதானே?
ஆமா ஆமா, நல்லா.
கிட்டாரி எருமையா இல்ல சென்னை சென்னையா?
கிடை கிடை கிடாரி கிடாரி.
கிட்டாரி எருமை. எத்தனை வருஷம் எருமையா இருக்குமா இது?
இது ரெண்டரை மூணு வருஷம் ஆகுதுண்ணே.
மூணு வருஷம் ஆகுது. ஜம்முன்னு இருக்கா. நீங்க நமக்கு எந்திருண்ணே.
நம்மளுக்கு நெக்கட்டும் சொல்லு
நெக்கட்டும் செவலே எருமை எப்படி ஒரு இடத்துல எலும்பு கூட பார்க்க முடியலண்ணே.
பார்க்க முடியாது. நல்ல வளர்ப்புண்ணே.
சாமுல வளர்த்துருக்காங்கண்ணே.
ஆமா, நல்ல
நல்ல ரெட்டை குறுக்கு அருமையான எருமை. செனை இருக்குமாண்ணே?
சென்னை இல்லைண்ணே.
செனை இல்ல, செனை இல்ல.
சென்னை சென்னை இல்லை, சென்னை.
காலை சேர்த்தாலும் பிடிக்க மாட்டேங்கோ.
ஆமா, பிடிக்கல பிடிக்கல.
பிடிக்கல. அதான் கொண்டு வந்திருக்கேன் சந்தைக்கு.
ஆமாண்ணே.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
ஏன்னா விலை எண்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணே.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லு. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
ஏன்னா அறுபத்தஞ்சு வரை கேட்டாங்க.
எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்ண்ணே?
நம்ம ஒரு எழுபத்தஞ்சுனா ஒரு எழுபது ரூபாய்க்கு மேலே கொடுத்துடலாமா ஐடியா.
எழுபது ரூபாய்க்கு மேல விட்டுறலாம்.
ஆமாம், விட்டுறலாம்.
சரி, நீங்க சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி வியாபாரி. ஆமாம், வியாபாரி.
வியாபாரி. நீங்க வியாபாரி தான்.
வாங்க சொல்லுங்க.
சூப்பர் ஒட்டாங்கல் அப்படிதானே? இது எத்தனை மாசம் கண்ணா இருக்கணும்?
ஆமாம், விட்டாங்களே.
எத்தனை வருஷம் கண்ணா இருக்கும்ண்ணே?
ஆறு மாதம் கண்டுதான்.
ஆறு மாசம் கண்டு தானே. அதான் மூக்கு சரடே போடலையே, மூஞ்சி கயிறு தானே போட்டிருக்காவனே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, எவ்வளவு விலை சொல்லுதீங்க? என்ன என்ன நாட்டு மாடுண்ணே?
காங்க காங்க.
காங்கேயமா? சரி ரைட்டு. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
முப்பத்தஞ்சாயிரம் சொன்னா
முப்பத்தஞ்சாயிரம். எது வரை கேள்வி இருக்குண்ணே?
இருபத்தஞ்சாயிரம் கேட்டாங்க.
இருபத்தஞ்சு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
முப்பது ரூபாண்ட கொடுக்கலாம்.
முப்பது ரூபா கொடுக்கலாம். ஆனா நல்ல மாடு என்னண்ணே?
நல்ல மாடு.
குணமா நல்லா இருக்கு.
ம்,
நல்லா நாட்டு மாடுல நல்ல காலை வரமுல ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்ல நல்ல.
நல்ல ஓகே.
ஆ சொல்லுங்கய்யா.
சூப்பர். ரெண்டு மாடு கொம்பு இல்லாத மாடு அப்படிதானே?
நம்ம முகலை
சரி, செவல செவல மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனாயிரத்து மாடா இருக்கும் இது?
ரெண்டுமே ரெண்டாயிரத்து மாடு தான்.
ரெண்டுமே ரெண்டாயிரத்து மாடு. கறவை ரெண்டு மாட்டுல எவ்வளவு இருக்கும்?
இப்போ ஒரு ஏழு லிட்டர் ஓடும்.
ஏழு லிட்டர், ஏழு ஏழு லிட்டர் பால் ஓட. எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது ஏங்க நமக்கு வீட்டுக்கு ஏழு வாங்கிட்டு போகுது விற்கிது.
நீங்க வாங்கிட்டு போறீங்க, எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு மாடும் நாற்பத்தஞ்சாயிரம்.
நாப்பத்தஞ்சாயிரம். சரி ரைட். எந்த ஊர் போகுது? சந்தை எப்படி இந்த வாரம்?
ஆல ஆலங்குளம் சூப்பராக இருக்கு.
ஆளுங்களா சந்தை எப்படி இந்த வாரம்? சூப்பரா இருக்கு. குணமா நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ சாதுவான மாடு தானே?
ம் ஆ நல்லா இருக்கு.
நல்ல ஆனா கைப்பால் மாடு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மாடு வாங்கிட்டு போறாம நமக்கு என்ன பிரயோஜனம்? இளைஞனா வாய்ப்பு இருக்கா? அப்படி
நமக்கு மாட்டுக்கு ஆயிரம் கிடைச்சா விற்போம். வாங்கி வளர்க்கணும், பாதி பாதி கூட கிடைக்கும்.
அப்பா பாய் கூட கிடைக்கும்.
பல்ல கிடைச்சி வளர்க்கணும்.
எவ்வளவு எவ்வளவுனா கொடுப்பிய?
நாங்கள் ரெண்டு மாடும் அறுபது ரூபான்னா விற்போம்.
அறுபதுனா கொடுத்துட வேண்டியதான். வாங்கின விலை எவ்வளவு?
மொத்தம் போய் ஐம்பது ரூபாயில போய் சேரும்.
ஐம்பது ரூபா வண்டி எழுது ஐம்பது ரூபா கூட ஒரு ஐயாயிரம் எடுத்துருவேன்.
வண்டியோட எல்லாம் சரி. ரெண்டாயிரம் கிடைச்சாலும் வித்துருவோம்யா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
பாருங்க, பக்கத்தில் கொக்கரகுளம் ஐயா.
கொக்கர் குளத்துல இருந்து வாரீங்க. ஒரு மோட்டி டைப்பான மாடு, கொம்பு இல்லாத மாடு, அச்ச கிராஸ்ல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
இது நாலாவது ஈத்தியா.
நாலாயிரத்து மாடா இருக்கும். கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்கய்யா?
ஆமாம், யாரோ ஏழு சொல்லிட்டுருக்காங்க ஐயா.
ஏழு லிட்டரு. ஒரு ஆறுக்கு தப்புற அஞ்சு இல்லைன்னா ஆறுக்கு தப்புறது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
உங்க அடி எவ்வளவு கணிக்கிய?
எங்கள் அழைப்பு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டரு.
அஞ்சு லிட்டர் பால் வரும் கணிக்கிய. சரி, கண்ணு காலுங்கண்ணா.
ஆமாம். ஆ, கலங்கண்ணியா.
கண்ணு கால கண்ணு. எவ்வளவு விலை சொன்னாவோ?
ஆமாம். விலை முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தஞ்சாயிரம் எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
முப்பதுன்னு பிடிச்சிருக்கு.
முப்பது. பாத்திரம் எவ்வளவு மதிச்சு இந்த மாடை?
இது பதிச்சு பா நாங்கள் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மதித்தோம்.
சரி, அஞ்சாயிரம் கூட தான் வாங்கிட்டு போறீங்க.
கூட தான் வாங்கிட்டு போகிறோம்.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு நாலு மாடு நிற்கு.
நாலு மாடு இருக்கு.
ஆமாம்.
நேரடியா பால் குடிக்கீங்களா இல்ல சொசைட்டில ஊத்துவீங்களா?
ஏ சொசைட்டியில் தான் ஊற்றுவோம்.
எவ்வளவு ஒரு லிட்டர் பால் ஊத்துவீங்க?
ஒரு லிட்டரு பால் முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு.
ஆமாம்.
சரி, ரைட்டு. சரிங்க, என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்குங்கய்யா?
புல்லு புல்லு தான் போடுவோம்.
என்ன புல்லு போடுறீங்க? புண்ணாக்கு என்ன புண்ணாக்கு கொடுக்கியா?
புண்ணாக்கு குச்சி குச்சி புண்ணாக்கு.
குச்சி புண்ணாக்கு தான் நல்லா இருக்குண்ணே.
ஆமாம் ஐயா.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
ஆ.
வணக்கம், நல்லா நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்களா? சூப்பர் மாடு அப்படிதானே?
ம் ஆமாம்
சுத்தமான நாட்டு மாடு. நாட்டு மாடுல கிராஸ் இது அப்படிதானே?
ஆமாம், நாலு காசு.
சரி, மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
இது ஒரு ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலைன்னு.
கண்ணு கால கண்ணு. பால் என்ன ஒரு ஒன்றரை ஒன்றரை இருக்குமா?
ஆமாம், ஒரு மூணு மூணு நாலு மூணு ரூபா இருக்கும்.
மூணு லிட்டர் வரைக்கும் கறக்கும். சரி, நான் சாயங்காலம் சாயங்காலம் ஒன்று இருக்கும்.
ஆமாம், காலைல ரெண்டு சாயங்காலம் ஒன்றரை இருக்கும்.
ஓ, வீட்டு தேவை பாலுக்காண்டி ஏன் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆ, வீட்டு பாலுக்கு தான்.
வீட்டு பாலுக்காண்டி. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஆமாம், நாட்டு நாட்டு பால் குடிச்சா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்ல உடம்பு.
ஆறு நாட்டு மாடுல என்ன அப்படியே ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்றீங்க?
நாட்டு பால் தாய்ப்பால் மாரி, அந்த நாட்டுப்பால் மாதிரி நல்லது.
தாய்ப்பால் மாதிரிண்ணே ஜம்முன்னு இருக்கும். உடம்பு நல்ல நல்லது உடம்புக்கு. சின்ன பிள்ளைகளுக்குலாம் ரொம்ப நல்லதுண்ணே.
நோ நோய் சுகர் ப்ரெஷர்லாம் வராது வராது.
சுகர் பிரஷர் எதுவுமே வராது. அதுக்காண்டி அதை வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமாம்,
சரி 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 சரி. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இரு நம்ம இருபத்தஞ்சுன்னு வாங்க.
இருபத்தஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க தானே?
ஆ, நான் இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலு ரூபா மதிச்சோம்.
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சுண்ணே? ஆ, ஆயிரம் ரூபா கூடுதல் தான்.
ஆயிரம் ரூபா கோடி.
சரி, நம்ம வீட்டு தேவைக்கு நல்லா இருக்குமே.
ஆ ஆமாம்,
இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்ண்ணே?
இது நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷமா செய்யலாம்.
ஏழு எட்டு வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
ஆ ஆமாம், நம்ம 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 பராமரிக்க பொறுத்து.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லாம இருக்கும். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணே? பராமரிக்கிறதை பொறுத்து. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்ணுட்டி காலைன்னு
நாட்டு மாடு எத்தனை மாடு பார்த்துருப்பீங்க சந்தையில?
சந்தையில் ஒரு ஏழு எட்டு மாடு பார்த்தா ஒன்றும் பிடிக்கல, இந்த ஒன்று தான் பிடிச்சிருக்கு.
ம், இந்த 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 மாடு பிடிக்க காரணம் என்ன?
இது நல்ல நாட்டு மாடு, க குறைய வைக்க வச்சாலும் போதும், கட்ட மாடெல்லாம் இருக்கா, நல்ல கோணத்துல மாடு.
கட்ட மாடு குணத்துக்கு நல்லா இருக்குண்ணே. சரி சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் ஐயா.
ஜாமுன்னு ஒரு சூப்பர் காளை, காரிக்காளை அப்படிதானே?
அது அவன் காரிக்கால நாட்டில் கிராஸ்
சுத்தமான காரிக்காளை. காளை போய் சொல்லுங்க, நாட்டு கிராஸ். பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு அவ்வாறு பல்லு.
அவ்வாறு பல்லுதான். சரி, ரைட்டு. ஏன்னா ஒரு காளை வாங்கிட்டு போறியோ?
ஒரு காலம் வீட்டில் உயராது.
அந்த காளைக்கு ஜோடி தான் வாங்கிட்டு போறீங்களோ? சரி, இது ரைட்டா லெப்டா?
லெப்டி
லெப்ட். சரி, என்ன என்ன வேலை சொன்னாவ?
இருபத்தி ஏழு
இருபது சொன்ன வேலை இருபத்தி ஏழு. நீங்க மதிச்ச வேலை எவ்வளோ?
இருபத்தாறு இருபத்தாறு தான்.
இருபத்தி ஆறரை. முடிச்சது இருபத்தி ஆறு. பார்த்தனா இருபத்தி ஆறுன்னு முடிச்சாச்சு. சரி, ரைட்டு. சந்தையில காளை எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கும்,
ஆ, சந்தை காலெல்லாம் நிறைய வந்துச்சா கம்மியா இருந்துச்சா?
கம்மியாக தான், இதெல்லாம் சுமாரா இருக்கு.
கம்மியா. சந்தை விலையில எப்படி இருக்கு? சுமாரா இருக்கு. சரி சரி சரி.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கான்.
ஒரு ஜெர்சி கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, கண்ணு போட்ட கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு பெட்டை கண்ணு. மாடு கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவனே?
பால் ரெண்டு ஏழு லிட்டர் சொன்னாங்க.
ஏழு லிட்டர். உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு நாலு லிட்டர் தான் ஓடும்.
நாலு லிட்டர். ரெண்டு ரெண்டு ஓடும், நாலு தான் ஓடும். எவ்வளவு விலை சொன்னது?
அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சு. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இருபத்தி மூணு ரூபான்னு.
இருபத்தி மூணு தான் முடிச்சிருக்கிய. சரி ரைட்டு. நம்ம இந்த மாடு வாங்கிட்டு போனா நமக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
என் வீடு காப்பி பால் ஓடிட்டு இருக்கோம்.
வீட்டுக்கு ஆப்பி பால் ஓடும். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
மாடு பத்து மாடு இருக்கு.
பத்து மாடு வச்சிருக்கீங்க. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. நல்ல தீவனம், என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்குண்ணே.
குச்சி இப்போ வரைக்கும் மேக்சிமம் குச்சி மிளகா தான்.
குச்சி புண்ணாக்கு தான்
ஏன்னா இந்த வெயிலுக்கு குச்சி மிளகா போட்டால் தான் மாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பால் நல்லா இருக்கு.
மிச்சர் மிச்சர் மிளகா போட்டால் மாடு இலக்கி
ரொம்ப இலைக்கு வேல் தாங்க மாட்டுக்கு.
எழுதாம காட்டு மேய்ச்சி நல்லா இருக்கும்.
இது காட்டு மஞ்சள் நல்லா இருக்குமா? காட்டு மஞ்சள் எல்லாமே நல்லா இருக்கும். சரி ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
எந்த வாழை சொல்லிட்டு.
சந்தை சரியில்லை. இது ரிட்டர்ன் போகுது இந்த மாடுன்னு.
ஆமாம், அந்த மாடு ரிட்டர்ன் போகுது.
விலை விலை யாருமே கேட்கலையோ?
கேட்கல, ஒருத்தர் கேட்கல வந்துடுறாங்க.
எவ்வளவு விலை நீங்க எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் இருபத்தி மூணு ரூபா வந்தாலும் வந்து கொடுத்தோம். இருபத்தி ரெண்டு வந்தாலும் கொடுக்கத்தான்.
ஆ கே எவ்வளவு எவ்வளவு எவ்வளவுதான் கேட்டாங்க?
கேட்கல, இருபதாயிரம் தான் கொடுக்கத்தான். மழை வைக்கல, கேட்கவே இல்லை.
ஆ விலையே வைக்கல, கேட்கவே இல்லை.
கேட்பாரு கொண்டு போகிறோம்.
அதான் ரிட்டர்ன் கொண்டு போறீங்க. சரிங்க சரிங்க சரிங்க. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்கய்யா?
வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ஒரு கண்ணு மாடு கொண்டு வந்திருக்கீங்க. காலக்கண்ணா?
காளைங்கண்ணு.
காலக்கண்ணு நல்ல பால் கொம்பான மாடு, நல்ல ஜெர்சில நல்ல அருமையான மாடுதான்.
ஆமா. தலை தலையத்து மாடு.
தலைத்து மாடு தானோ?
ஆமா.
பல்லு ரெண்டு பல்லா நாலு பல்லா?
ரெண்டு ரெண்டு பல் தான்.
ரெண்டே பல்லு. அப்ப மாடு வாங்கிட்டு போற பத்து வருஷம் வச்சுக்கலாம் உங்களுக்கு, வச்சுக்கிடலாம்.
ஆமா, அது இருக்கும்.
சரி, கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
தலை ஒரு எட்டு லிட்டர் ஓடும்.
எட்டு லிட்டர் ஓடும். பாலை காலையில கறந்துட்டே உங்களுக்கு கறந்த கொண்டு வந்திருக்கீங்க சந்தைக்கு.
ஆமா, கறந்து கறந்த மாடு.
எவ்வளவு விலை சொல்லியோ?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாப்பத்தஞ்சு ரூபா சொல்லிய. எது வரை கேள்வி இருக்கீங்கயா?
முப்பத்தி ஏழுக்கு.
முப்பத்தி ஏழு வரைக்கும் தான் கேள்வி இருக்கு.
ஆமா, நாற்பதுனா விட்டுடலாம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவியோ? நாற்பனா விட்டுறலாம். நீங்க சம்சாரியா வியாபாரியா?
சம்சாரி தான்.
நீங்க சம்சாரி. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு அஞ்சு மாடு கிடக்கு.
வீட்டுல அஞ்சு மாடு. இந்த மாடை கொடுக்க காரணம் என்ன? பார்க்க முடியலையா?
பிள்ளை கல்யாணம் வருது.
ஆஹ் ஓ, செலவுக்காண்டி குடிக்க.
இதான் ஆமா, இதான் இளமையான மாடு, மற்றவன் வயசான மாடு.
ஆஹ் வயசான மாடு. சரி, இதே கொடுத்தாத மக்கள் வாங்குவான்னு நினைச்சு கொண்டு வந்துருக்கியா?
ஆமா, இல்லை குறையா கேட்காங்க.
ஆனா வாங்க ஆளே இல்ல. இல்ல, குறைய கேட்க. எந்த ஊர் நமக்கு?
பையன் நரசிங்கநல்லூர்.
நரசிங்கநல்லூர். நரசிங்கநல்லூர் வந்தா வாங்கிக்கலாமா மாடு?
ஆ, வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். கரெக்டா நரசிங்கநல்லூர் எங்க வீடு இருக்கு? உங்க வீடு பஞ்சாயத்து ஆபீஸ் பக்கத்துல.
ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து ஆஃபீஸ் பக்கத்தில். ஆமா, வாங்கிடலாம்.
திருவள்ளிக்காரங்க வந்து மாடு வாங்கிடலாம். வாங்கிடலாம். குணத்துல நல்லா இருக்கா மாடு?
ஆ, நல்ல குணம்.
நல்ல குணம். சரிங்க. கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் சந்தையில இருக்கோம். மேலப்பாளையம் சந்தை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல மேலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த சந்தை ரொம்ப நாளா நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த சந்தை திங்கக்கிழமை காலையில மினிமம் ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது சந்தை. பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மினிமம் ஒரு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். கிட்டத்தட்ட முடியுது பாத்தீங்கன்னா மணி ஒரு ஒன்பதரை மணி பத்து மணி இந்த சந்தை முடியுது. இந்த சந்தை வந்து பத்து கறவை மாடுகள், சின்ன மாடுகள், இந்த மாதிரி எல்லா மாடுகளும் ரேட் ரொம்ப கம்மியான மாடுகள் மட்டுமே தான் அந்த சந்தைக்கு வரும்.